ஹாய் வணக்கமுங்க. போன வீடியோவிலேயே போட்டிருந்தேன், நம்ம கா காட்டில் தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி பிடிச்சி உரம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி உரம் வைக்கிதுங்க. உரமெல்லாம் வந்துருச்சு. யூரியா, பொட்டாசு, சூப்பர் பாஸ்பேட்டுங்க, அப்புறம் பாக்டம்பாஸுங்க எல்லாம் ஒன்றா போட்டு கலக்கிக்கிறதுங்க. இது தனித்தனியாக கொண்டு போய் வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குமுன்ட்டு எல்லாம் ஒன்றாவே கொட்டி கலக்கி எடுத்துகிட்டு போய்க்கிறதுங்க. அப்போ தான் ஆளுகளுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குங்க. அப்புறம் இது வேப்ப புண்ணாக்கும் வைப்போமுங்க. வேப்ப புண்ணாக்கு இது பார்த்தா எண்ணெய் எடுக்காததுங்க, அப்படியே அரைச்சி விட்டதுங்க. அப்புறம் கல்லுப்பும் வைப்போமுங்க. ஒரு மரத்துக்கு பார்த்தா கல்லுப்பு ஒரு கிலோங்க, வேப்ப புண்ணாக்கு ஒரு கிலோங்க. அப்புறம் அந்த ஒரு மரத்தில் பார்த்தா மஞ்சள் அடித்த மாதிரி இருக்குது, ஏதாவது குருத்து ஒரு மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா அந்த மரத்துகளுக்கெல்லாம் ஒரு ரெண்டு கிலோ வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த கலக்குன உரம் வந்து உங்களுக்கு மரத்துக்கு ரெண்டு கிலோங்க, எல்லா மரத்துக்குமே அந்த மாதிரி போட்டுக்கிறதுங்க. நம்ம பார்த்தா வருஷத்தில் ஒரு மூணு தடவை உரம் வச்சுருவோமுங்க. இந்த தடவை எல்லாம் மழை பெஞ்சு உரம்பு எல்லாம் ஓட்டி ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க. ரசாயன உரம் வைப்போமுங்க, இயற்கை உரம் வைப்போமுங்க. இது ரசாயன உரம் வச்சுட்டா அப்புறம் மேலே மண் போட்டு விட்றதுக்கு பதிலாக இப்போது சாணி மண்ணும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மரத்துக்கு சாணி மண் பார்த்தா அந்த சட்டியில் ஒரு ஆறு சட்டி அப்படி போட்டுருதுங்க. இனி உரம் வச்சாச்சுங்க, சாணி மண்ணும் போட்டாச்சுங்க. இனி அடுத்தது தண்ணி விட்டா தோப்பு வேலை முடிஞ்சுதுங்க.